உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு சக்தியின் அவதாரமே. நீங்கள் ஒரு சக்தியின் அவதாரம். நீங்கள் எந்த சக்தியின் அம்சத்தில் பிறந்துள்ளீர்கள் என்பதை உங்களது ஜாதகத்தின் மூலமாக கண்டறிந்து கொள்ளலாம். எந்த சக்தியின் அம்சத்தில் நீங்கள் பிறந்துள்ளீர்கள், எந்த தேவதை உங்கள் உடம்பில் இருக்கிறது. உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனது உடம்பிலும் ஒரு தேவதை வாசம் செய்கிறது. அந்த தேவதை நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பும். உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் பிரபஞ்சத்திலிருந்து பெற்றுத் தருவதற்கு அந்த தேவதை காத்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் முறையாக வழிபட வேண்டும். எவ்வாறு வழிபடுவது? என்ன மந்திரம் சொல்லி வழிபடுவது? மந்திரம் தெரியாதவர்கள் எவ்வாறு வழிபடுவது? அந்த சக்தியை எவ்வாறு அதிகரித்துக் கொள்வது? அந்த சக்தியை அதிகரித்துக் கொள்வதால் உங்களுக்கு கிடைக்கும் லாபங்கள் என்ன? இப்படியெல்லாம் பல்வேறு சூட்சுமங்கள் உள்ளது. அந்த தேவதையை நீங்கள் தினந்தோறும் பெரிய செலவெல்லாம் கிடையாது. தினம் பதினாறு முறை அந்த தேவதை மந்திரத்தை உச்சரித்தால் போதும். ரெண்டு வரி தான். உடலுக்கு உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கு இது மாறும். இவ்வாறெல்லாம் சில சூட்சுமங்கள் உள்ளது. அது உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து முறையாக நீங்கள் அதை பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை முன்னேறி செல்வதற்கான அனைத்து சூட்சுமங்களையும் நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அந்த தேவதை உங்கள் உடலில் வசிக்கும் நட்சத்திர தேவதை. அந்த நட்சத்திர தேவதை எவ்வாறு வழிபடுவது, எங்கு சென்று வழிபடுவது, எளிமையாக எவ்வாறு வழிபடுவது, வலிமையான முறையில் எவ்வாறு வழிபடுவது, மந்திரங்கள் சொல்லி எவ்வாறு வழிபடுவது, மந்திரங்கள் சொல்ல தெரியாதவர்கள் எவ்வாறு வழிபடுவது என்றெல்லாம் பல்வேறு சூட்சுமங்கள் உண்டு. இதை சரியாக பயன்படுத்தினாலே உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளிலும் வெளிவந்து நீங்கள் செல்வங்கள் பதினாறும் பெற்று வாழலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறைசக்தியின் அருளாலும் அந்த இறைசக்தி எனக்கு அளித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் எனது குருமார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எனது பனிரெண்டாவது வயதிலிருந்து நான் கற்றுக்கொண்ட அனைத்து குருமார்களின் ஆசையுடனும் இதை நான் இங்கு பதிவிடுகிறேன். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாமல்ல இறையருள் உங்களுக்கு அனுமதித்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.